ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துட்டிங்கன்னா கும்பகோணம் கடப்பாங்க. கும்பகோணம் கடப்பா வந்துங்க ரொம்ப அருமையான சுவையில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்து போடலாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா இட்லிக்கு தோசைக்கு இந்த ரெண்டுக்கும் தான் சூப்பராக இருக்கும். குருமா மாதிரியுமே இருக்குது, சாம்பார் மாதிரியுமே, ரெண்டுக்கு இடையில தான் இந்த கும்பகோணம் கடப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சிறுபருப்பு ஒரு கால் டம்ளருங்க, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேங்க. அது சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு விசில் விட்டுருக்கிறேன். ஓகேங்களா, அவ்வளோதாங்க. அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கால் மூடி தேங்காய், இஞ்சி பூண்டு, பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி வந்து ஒரே ஒரு துண்டு, பட்டை ஒரு கால் பட்டைங்க, அப்புறம் கிராம்பு ரெண்டு, ஒரு கசகசா வந்து கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூனுங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் வர மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதானுங்க, வேறு எதுவும் இது கிடையாது. இதை அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லோரும் என்ன குழம்பு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்தது எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து தாளிச்சிக்கலாங்க. இதை வந்து தாளிச்சிக்கணும். அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச எண்ணெயுமே சோம்பு கால் டீஸ்பூன் போட்டு ஒரு இலை வந்து பிரியாணி இலை வந்து ஒரு அரை பிரியாணி இலை போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக இருக்குது, அதை போட்டுக்கலாங்க. அவ்வளோதானுங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டுங்க, தக்காளி ஒரு ரெண்டு ச தக்காளி சின்னதாக இருக்குது, அதனால் நான் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வெந்தோடனேயுமே கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போடணுங்க. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும், நிறையா போட தேவையில்ல, கலர் நமக்கு அதிகமாக தேவையில்லைங்க. அவ்வளோதானுங்க. இது வேகட்டு, சரிங்களா? ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு போடுங்க. எப்போ பார்த்தாலும் சாம்பார், சட்னி, இட்லி, தோசைக்கு இதுவே வச்சு கொள்ளாதீங்க. அதனால இந்த மாதிரியெல்லாம் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுத்து சாப்பிடுங்க, சரிங்களா? அதில் இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாங்க நாம். ஏன்னா வந்து ஒரு விசில் தானே விடுற, பருப்பு சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த உருளைக்கிழங்கு வெந்து தான் இருக்குது, இருந்தாலும் இப்படி போட்டுக்கலாம் நம்ம. ரொம்ப கரைஞ்சால் நல்லா இருக்காதுங்க. ஓகேங்களா? உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கையும் எடுத்து போட்டு வெந்தோடனே இது ஓரளவுக்கு இதானோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாங்க, சரிங்களா? ஊற்றி மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் குழம்பு ரெடி ஆகும். சூப்பராக இருந்தது. நீங்களும் செய்யுங்க இந்த மாதிரியெல்லாம். என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அவ்வளோதான். கழுவி ஊற்றுனதுக்கப்புறங்க ஒரு கொதி வரட்டிருங்க. ரொம்பலாம் கொதிக்க தேவையில்ல, கெட்டியும் ஆகும் குழம்பு. கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம்னா தான் அது கெட்டியாகும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கிறோம், உருளைக்கிழங்கு இருக்குது, பருப்பு இருக்குது. ஓகேங்களா? பருப்பையும் எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிடணும். ஓகேங்களா? கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பருப்பு மட்டும், பருப்பு நம்ம கொஞ்சமாக தானே போட்டிருக்குறோம், அதையும் ஊற்றிடலாங்க, சரிங்களா? பருப்பு இருக்கிற அடையாளமே தெரியல.
கேட்டாங்க, என்னடா இது பருப்பு போட்டு போட்டேன்னு சொன்னேன் பருப்பை காணோம் அப்படின்னு. அவ்வளோதாங்க குருமா அப்படி தாங்க இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கும்பகோணம் கடப்பானா சும்மாவா அப்படின்னு ஆகிப்போச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கொதி வந்தோடனேயுமே கொத்தமல்லி தழையை மட்டும் தூவி இறக்குனிங்கன்னா அருமையான கும்பகோணம் கடப்பா ரெடிங்க. சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து முருகலாக ஒரு தோசையை சுட்டாச்சுங்க. நெய் தோசையை ஒன்று சுட்டு சூப்பராக சாப்பிட்டு போடலாங்க. சரிங்களா? நிஜமாவே நல்லா இருந்ததுங்க. நாங்களே இது நான் வரைக்கும் இது நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாங்க இந்த ரெசிபி. அப்புறம் சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சாச்சு. சரிங்களா? அவ்வளோதானுங்க, தோசையும் ரெடி. குழம்ப வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி சாப்பிட்டோம்னா மசாலா ரோ தோசை மாதிரி அதுவும் ரெடி ஆயிரும். தொட்டு சாப்பிட்டா குழம்பு மாதிரியும் இருக்குங்க, குருமா மாதிரியும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். யாருக்காவது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகேங்க, ரொம்ப thanks.